ஹாய் ஹலோ, வாங்க சீம்பால் சாப்பிட்லாம். ஒரு 3/4 லிட்டருக்கு தான் இருந்துச்சுங்க பால். ஸோ அம்மா வீட்லேயே அங்கேயே செஞ்சுட்டேன். செஞ்சுட்டு கொஞ்சம் அம்மாவுக்கு வச்சுட்டு மீதியெல்லாம் இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா அப்பாவும் சாப்பிட மாட்டாங்க, அம்மாவும் சாப்பிட மாட்டாங்க. தம்பி பொண்ணுகள்லாம் இங்கே இல்லை, எல்லாம் நோம்பிக்கு ஊருக்கு போயிட்டாங்க. ஸோ எங்களுக்கு மட்டும். ஸோ இல்லைன்னா பத்தி இருக்காது. அவங்கெல்லாம் இருந்திருந்தாங்கன்னா கொஞ்சம் பத்தி இருக்காது. ஸோ நாங்கள் அதனால் மீதியெல்லாம் அப்படியே கொண்டுட்டு வந்தாச்சு. நாட்டு சர்க்கரை தான் போட்டேங்க. ஒயிட் சுகர் வந்து நான் போட மாட்டேன். ஏலக்காயும் நாட்டு சர்க்கரையும் போட்டேன். அது எவ்வளோ போட்டாலுமே கிட்டத்தட்ட 3/4 லிட்டருக்கு 3/4 லிட்டருக்கு மேலே, 3/4 கிலோவுக்கு மேலே பார்த்திங்கன்னா சர்க்கரை போடணும். அப்போ தான் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். சர்க்கரை மறுபடியும் பத்தாத மாதிரி இருந்தது. கொஞ்சம் நேரம் போட்டு ஒரு குக்கரில் ஒரு 4 விசில் விட்டாச்சுங்க. மேலே பார்த்திங்கன்னா தண்ணி நின்றுச்சு. அது எப்போவுமே தண்ணி மேலே வந்து நிற்கும். அதை இருத்து விட்டுட்டு கட் பண்ணி சாப்பிட்டாச்சு. சூப்பராக இருந்துச்சு. என்ன நம்மளுக்கு வந்து அந்த ஒயிட் கலர்லேயே பார்த்துட்டு இந்த ப்ரௌன் கலரில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குமே என்னமோன்னு தெரியல. நான் ப்ரௌன் சுகர் தான் யூஸ் பண்ணுறதுனால எங்களுக்கு ஒன்றும் தெரியலைங்க. சூப்பராக இருந்துச்சு. அப்பா பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் ஸ்வீட்லாம் கொஞ்சம் பிடிக்காது. அம்மாவுக்கும் பிடிக்காது. அம்மா இருந்தாங்க. ஸோ அதனால் 4 பீஸ் வச்சுட்டு மீதியெல்லாம் நான் இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன். சூப்பராக இருந்தது, எம்மியாக இருந்தது.